கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை பிலிப்பியர் 2:4 அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இயேசு இவ்வுலகத்தில் வாழ்ந்தபோது மேலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி தன்னலமற்ற தெய்வீக அன்பை மனுக்குலத்திற்கு வெளிப்படுத்தினார். அவருடைய அன்பில் இரக்கம் இருந்தது, சாந்தம் இருந்தது, பொறுமை இருந்தது. அனைத்திற்கும் மேலாக பிறரை மன்னிக்கும் தன்மை இருந்தது. இறுதியில் அவர் மனுக்குலத்திற்காக தன் ஜீவனையே பலியாக கொடுத்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆகையால் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்ற வார்த்தையின்படி எமக்காக அவர் செய்த தியாகத்தை இந்த நாட்களில் மாத்திரமல்ல எப்போதும் சிந்தித்து பார்ப்பது மிகவும் அவசியமாகும். தன்னலமற்ற தியாகத்தின் அடையாளமாய் இருக்கிறது பெலிக்கன் பறவை. இது ஒரு விசித்திரமான பறவை. தன் குஞ்சுகள் வாழ தன் இதயத்தை குத்தி திறந்து குருதியை குடிக்க கொடுக்கிறதாம் பெலிக்கன் பறவை. பஞ்ச காலத்தில் இந்த பறவை தன் அலகினால் தன் மார்பை துளைத்து அதிலிருந்து வெளிவரும் தன் இரத்தத்தால் தன் குஞ்சுகளுக்கு உணவளிக்குமாம். அதன் விளைவாக அந்த தாய்ப்பறவை இரத்தம் கசிந்து இறந்து போகும். பெலிக்கன் பறவை தன் குஞ்சுகள் உயிருடன் இருப்பதற்காக, தன் சந்ததி நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக தனது உயிரை தியாகம் செய்கிறது. இன்னும் இந்த தியாகத்தை வெளிப்படுத்த எல்லா சமய வழிபாடுகளிலும் சில தியாக பொருட்களை கையாண்டு வருகிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் ஊதுவத்தி கொளுத்தி வைத்து இறை வழிபாடு நடக்கும். வழிபாடு முடிந்ததும் வழிபாட்டிற்கு பேருதவி செய்த அந்த ஊதுவத்தி எரிந்து சாம்பலாகி கிடக்கும். கிறிஸ்தவ சமுதாயத்தில் மெழுகுவர்த்தி கொளுத்தி வைத்து இறை வழிபாடு நடக்கும். வழிபாடு முடிந்ததும் அதற்கு துணையாக இருந்த மெழுகுவர்த்தியை அங்கே காண முடியாது. தன்னையே அது அழித்துக் கொள்ளும். இந்துக்களின் கோவில்களிலே கற்பூரம் கொளுத்தி வைத்து இறை வழிபாடு நடைபெறும். வழிபாடு முடிந்ததும் அதற்கு பெருந்துணை செய்த கற்பூரத்தை காண முடியாது. அது தன்னையே அடியோடு அழித்துக் கொள்ளும். இப்படித்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எமக்காகவே தன்னை உருக்குலைத்துக் கொண்டவர். நாம் அலங்காரமாக வாழ்வதற்காக தன்னை அலங்கோலமாக்கி கொண்டவர். நம்மை நீதிமான்கள் ஆக்கும்படி இயேசு நமக்காக பாவமானவர். நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படி இயேசு எங்களுக்காக தரித்திரரானவர். நம்மை ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாற்றும்படிக்கு இயேசு நமக்காக சாபமானவர். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டதால் அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். தன்னுடைய கடைசி துளி ரத்தம் வரையிலும் அந்த கல்வாரி சிலுவை அண்டையிலே எமக்காகவே சிந்தி அந்த இரத்தத்தினாலே எங்களை கிரயத்திற்கு கொண்டவர்.
இவ்வளவையும் அவர் ஏன் செய்தார் என்றால், அவர் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளை, அதாவது எமக்கானவைகளை நோக்கி பார்த்ததாலேயே. ஆதலால் தான் அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயல் ஆனார். இப்பேற்பட்ட அன்பு தெய்வத்துக்கு முன்பாக எம்மை முன்னிறுத்தி பார்ப்போமானால் எம்மை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? அந்த பெலிக்கன் பறவை தன் சந்ததி நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன் இதயத்தையே குத்தி தனது உயிரை தியாகம் செய்கிறது. நாமும் சந்ததிக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக என்ன செய்ய போகிறோம் என்ற சிந்தனையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நீர் எங்களுக்காக இவ்வளவாய் பாடுபட்டு எமக்கு பரலோக வாழ்வை தருவதற்காக இவ்வளவாய் சிறுமைப்படுத்தப்பட்டீங்கப்பா. உழப்பட்ட நிலம் போல உமது முதுகை காயங்களுக்கு கூட ஒப்பு கொடுத்தீங்கப்பா. கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த அந்த சிந்தையே எமக்குள் இருக்கத்தக்கதாக நீங்க எங்களை நடத்துங்கப்பா தகப்பனே. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.